வாங்க, நம்ம வீட்டுக்குள்ள நல்ல சக்தி வரணும்னா கதவையும் ஜன்னலையும் வாஸ்துப்படி எங்க வைக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, இந்த முழுமையான வழிகாட்டியில அத ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்டுக்குள்ள வர்ற எல்லா விதமான ஆற்றலுக்கும் நம்ம தலைவாசல் தான் மெயின் என்ட்ரன்ஸ். அது சரியான இடத்துல இருக்கா? வாஸ்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாங்க, ஏன் அப்படின்னு விரிவா பார்க்கலாம்.
நாம இன்னைக்கு இந்த 5 முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். தலைவாசலோட முக்கியத்துவத்துல ஆரம்பிச்சு உச்சம் நீச்சம்னா என்னன்னு பார்த்து கடைசியா சில முக்கியமான டிப்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணிரலாம்.
முதல்ல தலைவாசல் ஏன் இவ்வளோ முக்கியம்னு பார்ப்போம். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம வீட்டுக்குள்ள நல்லது கெட்டதுன்னு எல்லா ஆற்றலும் வர்றதுக்கான ஒரு மெயின் கேட் இதுதான்.
வாஸ்து சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தலைவாசல் ஒரு சக்தி வாய்ந்த நுழைவாயில் மாதிரி. அது சரியான இடத்துல இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதுவே தப்பான இடத்துல இருந்தா நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வர வாய்ப்பு இருக்கு. இதுதான் அடிப்படையான கான்செப்ட்.
கதவு, ஜன்னல்னு வீட்ல இருக்கிற எல்லா திறப்புகளுக்குமான வாஸ்து விதிகளுக்கு ஒரு மாஸ்டர் கீ இருக்குன்னா அது இந்த உச்சம் நீச்சம் கொள்கை தான். வாங்க, அது என்னன்னு ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம்.
உச்சம்னா என்ன தெரியுமா? அது ஒண்ணும் இல்ல, ஒரு சுவரோட பாசிட்டிவான பகுதி. நல்ல ஆற்றலை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வர நாம திறப்புகளை, அதாவது கதவு, ஜன்னல் எல்லாத்தையும் இந்த உச்சம்னு சொல்ற பகுதியில தான் வைக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் ரொம்பவே தெளிவா இருக்கு. உச்சம் பகுதியில கதவு இருந்தா அது வீட்டுக்கு செழிப்ப கொண்டு வரும். ஆனா அதுவே நீச்சம் பகுதியில இருந்தா அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் தடைகளையும் உருவாக்கலாம். சோ இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டாலே போதும், உங்க வீட்டு வாஸ்துவை நீங்களே சரி பார்த்துக்கலாம்.
சரி, தியரி எல்லாம் ஓகே. இதை எப்படி நம்ம வீட்ல அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாமா? இந்த உச்சம் நீச்சம் விதிய 4 முக்கிய திசைகளை நோக்கிய வீடுகளுக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல கிழக்கு பார்த்த வீட்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
இங்க ரூல் ரொம்ப சிம்பிள். உங்க வீடு கிழக்கு பார்த்த வீடுனா அந்த கிழக்கு சுவத்துல கதவு எப்பவுமே வடக்கு பாதியில தான் இருக்கணும். தெற்கு பக்கம் கண்டிப்பா இருக்கவே கூடாது.
அடுத்ததா ரொம்ப மங்களகரமான திசையா சொல்லப்படுற வடக்கு பார்த்த வீடுகளுக்கு போகலாம்.
வடக்கு பார்த்த வீட்டுக்கு தலைவாசல் அந்த சுவரோட கிழக்கு பகுதியில வரணும். மேற்கு பகுதியை கண்டிப்பா தவிர்த்தரணும். இதுதான் விதி.
இப்போ மேற்கு பார்த்த வீட்டுக்கு வருவோம். இங்க எப்படின்னு பார்க்கலாம்.
மேற்கு பார்த்த வீட்டுக்கு அந்த சுவரோட வடக்கு பகுதி தான் உச்சம், அதாவது சரியான இடம். தெற்கு பகுதி நீச்சம், அதனால அதை கண்டிப்பா தவிர்க்கணும்.
கடைசியா தெற்கு பார்த்த வீடுகளுக்கான வழிகாட்டுதல்களை பார்க்கலாம் வாங்க.
தெற்கு பார்த்த வீடுகளுக்கு தலைவாசல் அந்த சுவரோட கிழக்கு பகுதியில இருந்தா அது வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும்னு சொல்லப்படுது. மேற்கு பகுதியை தவிர்த்துடுங்க.
இப்போ நாம தலைவாசலுக்கான விதிய நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா கதை இத்தோட முடியல. வாங்க, இதே சக்தி வாய்ந்த கொள்கை வீட்டின் மத்த பகுதிகளுக்கு எப்படி பொருந்துகிறதுன்னு பார்க்கலாம்.
இங்க நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம பார்த்த இந்த உச்சம் நீச்சம் விதி தலைவாசலுக்கு மட்டும் இல்ல, வீட்ல இருக்கிற ஒவ்வொரு கதவுக்கும் ஒவ்வொரு ஜன்னலுக்கும் இது அப்படியே பொருந்தும்.
பாருங்க, தலைவாசல் மட்டும் இல்ல, உங்க பெட்ரூம் கதவு, கிச்சன் கதவு, ஏன் ஜன்னல் கூட அந்தந்த சுவரோட உச்சம் பகுதியில தான் இருக்கணும். இந்த ஒரு லாஜிக்கை மட்டும் நீங்க சரியா ஃபாலோ பண்ணா போதும்.
சரி, ஒரு கம்ப்ளீட்டான வாஸ்து உள்ள வீட்டை உருவாக்குறதுக்கு இன்னும் சில இறுதி ஆனா ரொம்ப முக்கியமான விவரங்களை பாத்திரலாம் வாங்க.
இது ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான நியூமராலஜி டிப். உங்க வீட்ல இருக்கிற மொத்த கதவுகளோட எண்ணிக்கையை எண்ணி பாருங்க. அது எப்பவுமே இரட்டைப்படை எண்ணாக, அதாவது 2, 4, 6, 8 இந்த மாதிரி இருக்கணும்.
அதோட இன்னும் சில விஷயங்களையும் கவனிங்க. முடிஞ்ச வரைக்கும் தலைவாசலுக்கு மரம் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. எந்த கதவையும் சுவரோட கரெக்டா சென்ட்ரல்ல வைக்காதீங்க. கடைசியா வீட்டுக்குள்ள இருக்கிற கதவுகள் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு ஒரே நேர்கோட்டுல வராம பாத்துக்கோங்க.
ஆக மொத்தத்துல இந்த முழு விளக்கத்தோட சாராம்சம் ஒன்னே ஒண்ணுதான், சரியான இடம்தான் எல்லாமே. இந்த உச்சம்ங்கிற ஒரு அடிப்படை விதிய நீங்க சரியா ஃபாலோ பண்ணா உங்க வீடு முழுக்க வர பாசிட்டிவ் எனர்ஜில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உணர முடியும். இப்போ இந்த விஷயங்களை வச்சு உங்க சொந்த வீட்டை ஒரு முறை பாருங்க. உங்க வீட்டுல ஆற்றல் ஓட்டம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில சின்ன சின்ன மாற்றங்கள் கூட பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். நன்றி.